என் பிள்ளை 7 வயசு, பையன் 12 வயசு. ஸ்கூலுக்கு போய் நான் என்ன பண்ணுவேன்?
நான் காலையில் 6 மணிக்கு வந்தேனுங்க.
நீங்கள் எதுக்காக வந்தீங்க?
சேவிங் பண்ணுறக்குங்க.
வழக்கமாக நீங்கள் தான் பண்ணுவீங்களா?
ஆமாம் ஆமாம், நானாக தான் பண்ணுவேனுங்க. எட்டு எட்டு எட்டு
உங்களுக்கு கூப்பிட்டு சொல்லியிருந்தாங்களா இல்லை நீங்களே தானாக வந்தீங்களா?
நாங்கள் தானாக வந்து சொல்லி வர மாட்டோங்க.
சேமலை கவுண்டன்பாளையத்தில் நடந்திருக்கிற உண்மை சம்பவம் இது. முழுக்க முழுக்க நகைக்காக கொலை பண்ணாங்களா, இல்லை ஒரு சின்ன ஃபோனுக்காக கொலை பண்ணாங்களா, இல்லை நிலத்தகருக்காக கொலை பண்ணாங்களா அப்படின்றது இன்னும் டீட்டெயிலாக தெரியல. இப்போ வரைக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் நாங்கள் விசாரிச்சுட்ருக்குறோம், இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்ருக்கிறேன். பர்சனலாக நான் கூட நிறைய விஷயங்கள் இங்கெல்லாம் போய் ஏதாவது ஒரு தடயம் கிடைக்குமா அப்படின்னு தேடி பார்த்துட்ருக்குறோம். பட் இன்னும் ஃபுல் டீட்டெயில் கிடைக்கிற வரைக்கும் அப்டேட் நம்ம கொடுத்துட்டே இருக்கலாம். அடுத்த வீடியோவிலையும் நீங்கள் கண்டிப்பாக இதை சார்ந்து நிறைய விஷயங்களை நான் போடுவேன் என்னோடய சேனலில். தயவுசெய்து மறக்காமல் பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ லைவாக அந்த சம்பவம் நடந்த இடத்துல போயிட்டு பர்சனலாக நானே க்ரைம் நடந்த சீனெல்லாம் பார்த்துருக்குறேன். அந்த பாடி எங்கெல்லாம் கிடந்தது, எப்படியெல்லாம் தாக்கப்பட்டாங்க அப்படின்னு இப்போ நான் அந்த வீடியோவில் பேசினது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதை சார்ந்து இன்னைக்கு முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் பல்லடத்தில் நிறைய பேர் பல்லடம் பல்லடன்றாங்க. உண்மையிலேயே அந்த சம்பவம் நடந்தது வந்து அவினாசி பாளையத்துலேருந்து அந்த டோல்கேட்லேருந்து நீங்கள் லெஃப்ட் எடுத்து உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு சேமலை கவுண்டம்பாளையம் அந்த பகுதியில் ஒரு சின்ன குக்கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு தனி தோட்ட வீடு. அந்த தோட்டத்தில் தான் இந்த 3 பேரும் ஒரே குடும்பத்தில் சார்ந்தவங்க, அம்மா அப்பா மகன் 3 பேருமே இறந்துருக்கிறாங்க. இறந்து போகல, கொலை செய்யப்பட்டார். எதற்காக இந்த கொலை செய்யப்பட்டது? நகைக்காகவா, இல்லை பணத்துக்காகவா, இல்லை ஏதாவது சொந்த பிரச்சனையா, ஃபேமிலி விரோதம் ஏதாவது இருந்ததா அப்படின்னு அந்த கோணத்தில் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸோ இப்போதைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த நியூஸ் அப்டேட்ஸில் எல்லாமே வந்து நகைக்காக கொலை பண்ணாங்க, ஒரு மொபைல் ஃபோனுக்காக கொலை பண்ணாங்க, அவங்க மனைவி வந்து அழுவுறது வந்து நேச்சுரல் இல்லை, செயற்கையாக அழுவுறாங்க, செயற்கையாக நடந்துக்கிறாங்க, அவங்க மேலே ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்லலாம் நான் பார்த்தேன். உண்மையிலே போலீஸ் அங்கே வந்து சரியான முறையில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க, சரியான முறையில் ட்ராக்கிங் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த கொலை எப்படி நடந்தது, எவ்வளோ மணிக்கு நடந்தது, 3 பேரும் ஒரே வீட்டில் கொலை செய்யப்பட்டாங்களா, இல்லை ஒரு நபரை தனியாக கொலை செய்யப்பட்டாங்களா, எத்தனை பேர் சேர்ந்து இந்த கொலையை செய்தாங்க, அங்கே வேலை செய்தவங்க இந்த கொலையை செய்தாங்களா, இல்லை வேற யாராவது வெளியிருந்து அங்கே வந்து இந்த கொலையை செய்தாங்களா அப்படின்றதையும் ஒரு கோணத்தில் பார்க்கலாம். இவ்வளோ பெரிய சிட்டிக்குள்ள, அதுவும் பல்லடம், அவினாசி, அப்புறமா திருப்பூர், இந்த 3 லொக்கேஷன் இருக்கக்கூடிய ஒரு சென்ட்ரல் லொக்கேஷன் தான் சேமலை கவுண்டம்பாளையத்தில், அது சென்ட்ரல் லொக்கேஷன். இந்த 3 மெயின் ஏரியான்னு சொல்லலாம். ஸோ நிறைய பேர் வந்து பல்லடம்னு சொல்லிட்டு பல்லடத்தில் போய் இடம் தேடுறீங்க. பல்லடம் கிடையாது, பல்லடத்திலிருந்து ஒரு 30 கிலோமீட்டர் உள்ள நீங்கள் வரணும். பட் திருப்பூர் நீங்கள் கோவில்வழி பஸ் ஸ்டாப்லேருந்து போனீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டருக்குள்ள இல்லை ஒரு 15 கிலோமீட்டருக்குள்ளேயே நீங்கள் போய் அந்த இடத்த பார்க்க முடியும். அந்த இடத்துக்குள்ள நீங்கள் போனீங்கன்னா ஒரு இடமும் அந்த சரௌண்டிங்கை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிலோமீட்டருக்கு சிசிடிவி கேமராவே கிடையாது. ஸோ போலீஸார் இப்போ எப்படி ஆய்வு செய்ய போகிறாங்க, ஒரு 5 பேர் கொண்ட குழுவை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. சைபர் கிரைம் குழு வந்து, அப்புறம் டாக் ஸ்குவாடு, அப்புறம் அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன சந்து கூட விடாமல் போலீஸுங்கெல்லாம் விட்டு செக் பண்ண வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. பரபரப்பாக இருந்தது. இன்னைக்கு நான் முக்கியமாக போயிருந்தேன், நிறைய தலைவர்கள்லாம் வந்திருந்தாங்க. ஸோ இன்னைக்கு இதை சார்ந்து உண்மையிலேயே அங்கே என்ன நடந்ததுன்றதை நான் தெளிவாக உங்ககிட்ட பேசுகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேமலை கவுண்டம்பாளையத்தில் நடந்த இந்த 3 கொலை எப்படி நடந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தெய்வ சிகாமணி, அலமேலு இவங்க 2 பேரும் அந்த பண்ணை வீட்டில் வசிச்சுட்டு வராங்க. கிட்டத்தட்ட 16 ஏக்கரா தென்னந்தோப்பு இருக்கு. அந்த தென்னந்தோப்பை வந்து பாதுகாக்கிறது தான் இவங்களோட வேலை, இவங்களோட நோக்கம். ஸோ இந்த பகுதியில் அந்த ஊர்லேயே நல்ல மதிப்பும் மரியாதையும் உள்ள ஒரு நபர் இந்த தேவசிகாமணி. ஸோ அந்த நேற்று நைட்டு கிட்டத்தட்ட ஒரு 12:30 மணிக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. இவங்க 2 பேரும் இருந்த அந்த வீட்டில் எப்படி அவங்க பையன் செந்தில்குமார் அந்த இடத்துக்கு வந்தார் அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு கேள்விக்குறி, நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். தோட்டத்து வீட்டில் அப்பா அம்மா மட்டும்தான் இருந்துட்டு வசிச்சுட்டு இருந்தாங்க. அந்த தோட்டத்தை பாதுகாத்துக்கிறதாகட்டும், ஆடு மாடுகளை பார்த்துக்கிறதாகட்டும், தென்னை மரத்துக்கெல்லாம் உரம் போடுறதாகட்டும், தண்ணி விடுறதாகட்டும், எல்லாமே அவங்க அங்கே வேலை செய்யக்கூடிய அவங்களோட ஆட்கள் அந்த அப்பா அம்மா 2 பேர் தான் பார்த்துட்டு அந்த தோட்டத்தில் வசிச்சுட்டு வந்தாங்க. நேற்று நைட் என்ன ஆயிருக்குன்னா, which means இன்னைக்கு காத்தால ஒரு பொண்ணு பார்க்க போக வேண்டிய ஒரு விசேஷம் அவங்க வீட்டில். அதுக்காக கோயம்புத்தூர்ல இருந்த செந்தில்குமார் அங்கே ஐடி கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய செந்தில்குமார் அங்கே அவங்க மனைவி கூட கவிதா, அப்புறமா அவங்க பசங்க கூட வசிச்சுட்டு வராங்க அங்கே தனியாக. அவங்களுக்கு இன்னொரு பொண்ணும் இருக்கிறாங்க. வந்து அதே ஊரில் வேற இடத்துல அவங்க ஹஸ்பண்ட் கூட வாழ்ந்துட்டு வராங்க. ஸோ பெரியவங்களுக்கு எல்லாம் பசங்களுக்கு எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு இவங்க ரெண்டு பேரும் தோட்டத்து வீட்டத்தில் வாழ்ந்துட்டு வந்த இந்த காலகட்டத்தில் 28 நைட்டு செந்தில்குமார் அந்த தோட்டத்து வீட்டுக்கு வராரு. ஏன்னா மறாவது நாள் காத்தால சீக்கிரமாக பொண்ணு பார்க்க போகணும், அதனால சீக்கிரம் வந்திருக்கிறாங்க. ஸோ எல்லாம் வீட்டுக்கு வந்து நல்லா அப்பா அம்மா கூடலாம் நல்லா ஜாலியாக பேசிட்டு அங்கே சொந்த பந்தத்தெல்லாம் பேசிட்டு சாப்பிட்டு கிப்பிட்டு படுக்கலாம்னு சொல்லிட்டு தூங்குறதுக்கு போயிருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து செந்தில்குமார் கொஞ்சம் டயர்டில் தூங்கியிருக்கிறாரு. உடனே வெளியே நாய் குலைக்கிற சவுண்டு கேட்டிருக்கு அந்த தோட்டத்தில். என்னடா அது எப்பயுமே இல்லாமல் இன்னைக்கு நாய் குலைக்கிற சவுண்டு கேட்குது அப்படின்னு உடனே என்ன பண்ணியிருக்கிறாரு, தேவசிகாமணி ஐயா வந்து வெளியே எழுந்து வெளியே வந்து பார்த்துருக்கிறாரு. யாரும் எங்கேயும் காணோம். அந்த லைட் எரியிற அந்த லைட்டு காம்பவுண்ட் இருக்குது, அந்த லைட்டு போல் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து டார்ச் அடிச்செல்லாம் பார்த்துக்கிறாரு. யாரும் எங்கேயும் இல்லை. உடனே ஒரு கூட்டமாக ஒரு கும்பல் வந்து அந்த தேவசிகாமணி ஐயா அந்த வெளியே அந்த கிணத்து பக்கத்துலேயே வந்து அவரை இரும்பு ராடாலையும் கத்தியால் அடித்து வாயெல்லாம் உடிச்சு இங்கே கழுத்துக்கிட்டெல்லாம் கத்தியால் வெட்டி தன்னோட உயிருக்கு போராடி அவர் கஷ்டப்பட்டு கத்தியிருக்கிறாரு. உடனே பையன் சவுண்டு கேட்டு வெளியே ஓடி வராரு. டக்குன்னு இவங்களை அந்த அடித்து அவரை மேட்ரு முடிச்சுட்டாங்க, அவர் அடித்து போட்டாங்க. உடனே குடு குடு குடுன்னு ஓடி அந்த வீட்டுக்குள்ளே ஓடி அந்த அம்மாவையும் அந்த பையனையும் தாக்கியிருக்கிறாங்க. இதை தாக்குறதுக்கு முன்னாடியே செந்தில்குமார் வந்து ரொம்ப முயற்சி பண்ணியிருக்கிறாரு அவங்கள எப்படியாவது காப்பாற்றணும்னு. இவங்க ஒரு கேங்காக தான் உள்ளே போயிருக்கணும். ஏன்னா இந்த 3 பேரையும் அந்த அளவுக்கு கொடூரமான முறையில் மூஞ்சி முகரெல்லாம் கத்தியால் வெட்டி இருக்கிறாங்க, வாயெல்லாம் கிழிஞ்சிருக்கு. ஏன்னா இன்னைக்கு நான் போய் பார்த்துட்டு வந்தேன், அந்த அம்மா கண்ணெல்லாம் ஏதோ கம்பியால் குத்தி இருக்கிறாங்க. அது வயசான அம்மா, வயசு இருக்கலாம்னு வச்சுங்களேன். அந்த அம்மாவுக்கு ஒரு 70 வயசு, ஐயாவுக்கு ஒரு 75 வயசு இருக்கலாம். அவருக்கு அவங்க பையனுக்கு செந்தில்குமாருக்கு ஒரு 45 வயசு. ஸோ பையன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்திருக்கிறாரு, முயற்சி பண்ணியிருக்கிறாரு அடிக்கிறதுக்கு. பட் போராத காலம் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க மாதிரி தெரியுது. ஏன்னா இது ஒரு ஆள், ரெண்டு ஆள், மூணு ஆள், 5 பேர் கூட செய்யப்பட்ட வேலை கிடையாது. இது ஒரு கோஷ்டியாக செய்யப்பட்டிருக்கிற வேலை. ஸோ ஒரு பக்கம் அப்பாவை அட்டாக் பண்ணி போட்டுட்டாங்க, இன்னும் 2 பக்கம் உள்ளே போயிட்டு அவங்க 2 பேரையும் அடித்து உள்ள ரத்த வெள்ளத்தில் கிடக்குறாங்க. இது காத்தால இந்த மெசேஜ் எப்படி விடிய காத்தால 6 மணிக்கு தெரிய வருதுன்னா, அந்த வீட்டுக்கு எப்பயுமே ஷேவிங் பண்ண ஒரு ஆள் வருவார், இந்த சவரம் செய்கிற ஆள். அவங்க நம்ம தோட்டத்திலலாம் இருக்கிறவங்க வீட்டுக்கே வந்து சவரம் செஞ்சுட்டு போவாங்க. கிட்டத்தட்ட அவங்க அப்பா காலத்துலேருந்து சவரம் செய்கிற ஒரு ஆள், கிட்டத்தட்ட 50 வருஷமா அந்த வீட்டுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து காத்தால பார்த்த உடனே உடனே ஊர் மக்களுக்கெல்லாம் சொல்லி, ஸோ ஒட்டுமொத்த பல்லடம் மக்களும் அவினாசி மக்களும் திருப்பூர் மக்களும் அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா காரங்கெல்லாம் அப்படியே லைனாக நின்றுட்டு இருந்தா அந்த அளவுக்கு அந்த கூட்டம் வந்ததை பார்த்தாவே, வந்த ஒரு குவாலிட்டியான மக்களை பார்த்தாவே அவர் எந்த அளவுக்கு வாழ்ந்திருப்பாங்கன்றது உங்களுக்கு நல்லா தெரியும்.
நான் காலையில் 6 மணிக்கு வந்தேனுங்க.
நீங்கள் எதுக்காக வந்தீங்க?
சேவிங் பண்ணுறக்குங்க.
சரி சரி. வழக்கமாக நீங்கள் தான் பண்ணுவீங்களா இல்லை
ஆமாம் ஆமாம், நானாக தான் பண்ணுவேனுங்க. எட்டு எட்டு எட்டு
நீங்கள் அவங்க உங்களை கூப்பிட்டு சொல்லியிருந்தாங்களா இல்லை நீங்களே தானாக வந்தீங்களா?
நாங்கள் தானாக வந்து சொல்லி வர மாட்டோங்க. 8 நாளைக்கு ஒருக்க வருவேனுங்க.
சரி சரி. வரும்போது என்ன பார்த்தீங்க, எப்படி நடந்தது, எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நான் 6 மணிக்கு வந்தேனுங்க. வந்ததுமே சத்தம் போட்டு பார்த்தேனுங்க. எப்பவுமே இந்த ஆத்தா நிற்கிறதுக்கு கதவு நிற்கிறதுக்கு இடத்த நிறுத்துவாங்க. அப்புறம் சத்தம் போட்டு பார்த்தேங்க, ஆத்தா ஆத்தான்னு சத்தம் போட்டு நிற்கலைங்க. அப்புறம் இவியலும் பார்த்தேங்க, செருப்பு கழட்டி இருந்ததுங்க. செருப்பு இருக்குது காணுமே அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் லைட் எரியுதுங்க கிணத்து மட்டுமீங்க. அப்புறம் கிழவரம் போய் பார்த்தேனுங்க. பார்த்ததுமே கீழே விழுந்து கிடந்தாங்க. அப்புறம் பார்த்துட்டு நான் ஒன்றும் அவி பெரிய பெரிய ஒன்று இருந்தாங்க, கீழே விழுந்து கிடந்தாங்க.
கீழே யார் விழுந்திருந்தாங்க?
அப்புறம் அந்த பூரா நத்தங்க. அப்புறம் தான் மேவர தோட்டத்தில் கூப்பிட்டு சொன்னாங்க.
உள்ளே என்ன, நீங்கள் வெளியில் கதவு தாழ் போட்டிருந்தாங்களா இல்லை திறந்துருந்ததா?
கதவு சாத்தி இருந்தது, தாழ் போட்டு இருந்தது முன்னாடிங்க.
உள்ளே போய் என்னென்ன காட்சியெல்லாம் பார்த்தீங்க, என்ன எப்படி இருந்தது உள்ளே?
உள்ளே பூரா நத்தமும் அது அவங்க தாத்தாலும் அப்படிங்க, அவி மாமனும் அப்படிங்க.
சரிங்க.
பூரெல்லாம் பீரோ பூராலாம் உதறி வச்சுருந்ததுங்க.
சரி சரி. இப்போ நீங்கள் போலீஸ்கிட்ட ஏதாவது கேட்டாங்களா? உங்ககிட்ட என்ன கேட்டாங்க?
கேட்டாங்க, இதே மாதிரி தான் சொன்னாங்க.
அவங்க என்ன சொன்னாங்க போலீஸ்?
அவை ஒன்றும் சொல்லிங்க, சரிங்க அப்படின்னு. நீங்கள் தான் ஃபஸ்ட் பார்த்தீங்க.
உள்ளே ஏதாவது பொருள்கள்லாம் சிதறி கிடந்தா, பணம் கிணமெல்லாம் ஏதாவது எடுத்துகிட்டு போயிருந்தாங்களா?
அதெல்லாம் எனக்கு தெரியலைங்க.
உள்ள ரூம் எப்படி இருந்ததுங்க?
அது நான் கிட்டேயே போய் பார்க்கலைங்க. பார்த்ததுமே நாங்கள் வெளியே வந்துட்டோங்க. அப்புறம் வந்துட்டு தான் எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணாங்க தோட்டத்துக்காரருங்க.
ஸோ உடனே இவங்க வீட்டுக்குள்ளே போனோடனே பையனையும் அம்மாவையும் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நிறைய நியூஸில் நான் பார்த்தது அவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருந்தாங்க. தூங்கிட்டு இருக்கிற போதே அவங்கள அடித்து கொன்னுட்டாங்க அப்படின்றாங்க. பட் அப்பா வெளியே கத்தும் போது எப்படி இவங்க ரெண்டு பேரும் உள்ளே தூங்க முடியும்? இது தவறான விஷயம். நாங்கள் போய் பார்த்ததுனால சொல்கிறேன். ஸோ உடனே அவங்க ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ணி அவங்கள அடித்து கத்தியாலையும் ராடாலையும் மண்டை மூஞ்சி தலை மண்டை கழுத்து கிட்டெல்லாம் போட்டு நல்லா கத்தியால் வெட்டி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு போஸ்ட்மார்ட்டமே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு சேதப்படுத்தி இருக்கிறாங்க. வீட்டு ஃபுல்லாக ரத்தம், வீட்டு ஃபுல்லாக ரத்தம். உடனே பீரோவை திறந்து பீரோவிலேருந்து சில திங்ஸுங்கெல்லாம் காணாமல் போயிருக்கு. அது பணமாக இருக்கலாம், இல்லை நகையாக இருக்கலாம். இப்போ நியூஸ் வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா 8 பவுன் நகை காணாமல் போயிருக்கு, அவரோட மொபைல் காணாமல் போயிருக்கு அப்படின்னு தான் இப்போ மோட்டிவ் ஆஃப் கெயின். அப்படின்னா அந்த மர்டர் நடக்கப்பட்டிருக்கிறது நகைக்கும் இல்லை பணத்துக்கும் இல்லை ஏதோ ஒரு காஸ்ட்லி ஃபோனுக்காக இந்த மர்டர் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோட தரப்பு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, இவரோட ஃபோனை மட்டும் ஏன் தனியாக எடுக்கணும்? ஏன்னா செந்தில் IT company ஊழியர். ஸோ ஐடி கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய இவர் மொபைல், அந்த மொபைல் திருடு போயிருக்குன்னா கண்டிப்பாக அந்த மொபைலை வந்து ட்ராக் பண்ண முடியும். சைபர் கிரைம் மூலிமா அந்த மொபைல் எங்கே சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு, எங்கே எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க, இது மூலியமாகவும் அந்த குற்றவாளிங்க கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு தரப்பு.
சைபர் கிரைமுக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் ஒன்று கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, வெறும் 8 பவுன் நகைக்காக இந்த மாதிரி கொடூரமான முறையில் கொலை செய்யப்படுவாங்களா அப்படின்றதும் ஒரு கொஸ்டின் மார்க். இது நான் பார்த்த வரைக்கும். ரெண்டா பணத்தை வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. காரணம் என்னன்னா, அங்கே இருக்கிறவங்ககிட்ட நாங்கள் விசாரிச்சு பார்த்ததுல தோட்ட வீட்டில் நாங்கள் வந்து அதிகமாக நகையும் பணத்தையும் நாங்கள் வைக்க மாட்டோம். ஏன்னா அந்த தோட்டத்தில் சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 கிலோமீட்டருக்கு வீடே இல்லை. ஒரே ஒரு வீடு, அவங்க வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கலாம், ஒரு 1000 ஃபீட் இருக்கலாம்னு வச்சுக்கலாம், ஒரு 500 ஃபீட் வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் கேப் இருக்குது. பட் அந்த வீட்லேயும் சிசிடிவி கேமரா இல்லை, இவங்க வீட்லேயும் சிசிடிவி கேமரா இல்லை. கிட்டத்தட்ட 16 ஏக்கரா வச்சிருக்கிறாங்க. சுற்றி காம்பவுண்டு போடல, கிணறு இருக்கு, வீடு இருக்கு, தோட்டம் இருக்கு. இவ்வளோ பண்ணவங்க ஒரு சிசிடிவி கேமரா போட்டிருந்தாக்கா கண்டிப்பா இன்னைக்கு இந்த உயிர் சேதம் நம்ம அட்லீஸ்ட் உயிர் சேதம் ஆன பிறகு யார் வந்தாங்க உள்ளார அப்படின்றதையும் ஒரு மோட்டிவா நம்ம எடுத்திருக்கலாம். அந்த வீட்டில் இத்தனைக்கும் வைஃபை ரூட்டர் வரைக்கும் இருக்குது, வைஃபை அக்சஸ் பண்ற ரூட்டர் வரைக்கும் இருக்குது. அப்போ கண்டிப்பா சிசிடிவி கேமரா இன்ஸ்டால் பண்ணியிருந்தாக்கா சேஃபா இருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லை, அந்த வீடை சுத்தி, அந்த தோட்டத்து வீடு நீங்க காம்பவுண்ட் ஃபுல்லா போட்டிருக்க தேவையில்லை, அட்லீஸ்ட் இருக்கிற அந்த வீடை சுத்தி ஒரு கிரில் மாதிரி, நீங்க ஜன்னல் மாதிரி ஒரு கிரில் மாதிரி போட்டிருந்தீங்கன்னா கூட ஒருத்தர் அட்டாக் பண்ண வந்த உடனே டக்குன்னு அந்த கிரில்ல நம்ம லாக் போட்டுக்கிட்டு உள்ள போய் சேஃபா நீங்க கத்திருந்தீங்கன்னா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கூட 4 பேர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல அந்த தோட்டத்துல யாரெல்லாம் தனியா வீடு வச்சிருக்கிறீங்களோ அந்த வீட்டுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு அலாரம் சிஸ்டம் ஒண்ணு, இந்த பேங்க்ல எல்லாம் கொள்ளடிக்க வந்தா அலாரம் சிஸ்டம் வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தனியா இருக்கிற தோட்டத்து வீட்டுக்கு ஒரு கனெக்ஷன் மாதிரி கொடுத்து ஒரு ஹைட், இந்த கல்யாணத்துக்கெல்லாம் பெரிய பெரிய மைக் செட் எல்லாம் வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு மைக் செட் சிஸ்டத்துல எல்லா வீட்டுக்கும் கேட்கிற மாதிரி ஒரு பட்டன் அழுத்தினா டக்குன்னு சவுண்டு வரும். அந்த சவுண்டு வந்த உடனே உடனே அந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அவங்கள காப்பாத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கலாம். இந்த மாதிரி சிஸ்டத்தையும் அறிமுகப்படுத்திருக்கலாம். இன்கேஸ் அந்த தோட்டத்து வீட்டில் இருக்கிற யாரா இருந்தாலும் சரி, சிசிடிவி கேமரா போட்டாலும் நீங்க இந்த ஸ்டோரேஜ் உங்க மெமரி கார்டில் ஸ்டோரேஜ் பண்ற மாதிரி, ஹார்ட் டிஸ்க்ல ஸ்டோரேஜ் பண்ற மாதிரி சிசிடிவி கேமரா யாரும் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. தயவு செய்து கிளவுட் ஸ்டோரேஜை பேக்கேஜ் வாங்கி கிளவுட் ஸ்டோரேஜில் ஒட்டுமொத்த அந்த நீங்க இருக்கிற தோட்டமாகட்டும் இருக்கிற வீடாகட்டும் டோட்டலாக ரெக்கார்ட் பண்ணி கிளவுட் ஸ்டோரேஜுக்கு சேவ் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு பாதுகாப்பு ப்ரிகாஷனாக நான் சொல்றேன். இதை தவிர்த்துட்டு நிறைய பேர் நீங்க இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க ஃபாரின்ல இருக்கலாம், லண்டன்ல இருக்கலாம், துபாயில இருக்கலாம், எல்லாம் வேற வேற கண்ட்ரில இருக்கலாம், இல்லை வேற வேற ஊர்ல இருக்கலாம். ஆனா நீங்க சேர்த்து வச்ச சொத்தோ இல்ல உங்க அப்பா அம்மாவோட சொத்தோ அவங்கள ஒரு செக்யூரிட்டியா தான் நீங்க பாக்குறீங்க, ஒரு வாட்ச்மேனா தான் பாக்குறீங்க, உங்க தோட்டத்துக்கு ஒரு காவலரா தான் பாக்குறீங்களே தவிர நம்ம அப்பா அம்மா தோட்டத்துல தனியா கஷ்டப்படுவாங்களே அவங்களுக்கு சேஃப்டி ப்ரிகாஷன் இருக்கா அப்படின்றது பாக்குறவங்க யாரும் கிடையாது. இன்னைக்கு அவங்க இறந்துட்ட பிறகு நீங்க எல்லாம் வந்து அழுது என்ன பிரயோஜனம் சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் நீங்க உங்களுக்காக கஷ்டப்பட்டு அந்த தோட்டத்தை பாதுகாத்து அவங்க செத்த பிறகு அந்த தோட்டத்தை வித்து நீங்க தான் பணத்தை சாப்பிட போறீங்க. பட் அவங்க உயிரோடு இருக்கும் போது ஒரு வாட்ச்மேனா ஒரு செக்யூரிட்டியா தான் நீங்க ட்ரீட் பண்ணிருப்பீங்க. ஒரு பெத்த தாய் தகப்பனா நீங்க கண்டிப்பா ட்ரீட் பண்ணிருக்க மாட்டீங்க. அட்லீஸ்ட் பல்லடத்துல நடந்த இந்த வீடியோவை, அந்த அவினாசி பள்ளத்துல நடந்த இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த மாதிரி தோட்டத்துல சம்பவம் இருக்குதா, இந்த மாதிரி எல்லாம் அநியாயம் நடக்குதா, இந்த மாதிரிலாம் கொள்ளை அடிக்கிறாங்களா, இந்த மாதிரிலாம் கொலை பண்றாங்களான்றது தயவு செய்து பார்த்துட்டு நீங்க இதுக்கு மேலேயாவது உங்க குடும்பத்தை பாதுகாப்பா பார்த்துக்கணும், அப்பா அம்மாவை ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கணும்னா அவங்கள தோட்டத்து வீட்டில் நீங்க வச்சிருந்தீங்கன்னா நோ ப்ராப்ளம், அவங்கள சுத்தி ஒரு சேஃப்டி பண்ணி கொடுங்க, சிசிடிவி கேமரா பண்ணுங்க, நான் சொன்ன மாதிரி அலாரம் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, போலீஸ் இந்த மாதிரி நம்பரெல்லாம் ஒரு வீட்டு நோட்டீஸ் போர்டில் எழுதி வைங்க, எமர்ஜென்சி நம்பருக்கு டக்குன்னு யாராவது வந்தாங்கன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு அப்பா அம்மாவுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி காம்பவுண்ட் கேட்ஸ் எல்லாம் ஒரு சேஃப்டி ப்ரிகாஷனாக பண்ணி விடுங்க. ரெண்டாவது, ஒத்த வழி பாதையாக இருந்துச்சுன்னா அந்த பாதைக்கு ஒரு சிசிடிவி கேமராவும் ஃபிக்ஸ் பண்ணுங்க, அதுவும் கிளவுட் ஸ்டோரேஜாக இருக்கட்டும். ஸோ தூர தூரமாக வீடு இருந்தாக்கா அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி கொடுங்க. இங்கே நடக்கிறது அங்கே தெரியணும், அங்கே நடக்கிறது இங்கே தெரியணும். அந்த மாதிரி ஒரு சேஃப்டி ப்ரிகாஷனாக பண்ணி தோட்டத்தில் வசிக்கிற மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுங்க. ஏன்னா சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் பாதுகாப்புன்னு நாம நினைக்கிறோம். ஆனால் இன்னைக்கு தோட்டத்தில் விவசாயம் செய்கிற மக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. நீங்கள் அந்த வீட்டுக்கெல்லாம் போயிட்டு, நீங்கள் லைவ் இன்னைக்கு நான் போயிட்டு வந்தேன், நாங்களே பயந்தோம். டேல போறதுக்கே எங்களுக்கு பயமா இருந்தது. இந்த அளவுக்கு இருக்க இடம், இங்க யார் என்ன வேணாலும் பண்ணலாம், யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு அந்த அளவுக்கு பிரைவசியான ஒரு இடத்த தாக்கப்பட்டிருக்கு. ஓகே, இன்னைக்கு ஒரு மோட்டிவ், இத்தனை மோட்டிவ்ல இன்னைக்கு கொலை எப்படி நடந்ததுன்னு ஒரு ஒரு ஆங்கிள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு முக்கியமா என்ன இருக்குன்னா, ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு இங்க அவினாசி பள்ளத்துல நடந்த இந்த ஒரே குடும்பத்துல 3 பேர் இறந்து போன ஸ்டோரி தான் இன்னைக்கு லைவா போயிட்டு இருக்கு. லைவா அப்டேட் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் உடனுக்குடனே எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. பட் அதுல சிலது உண்மையா இருக்கலாம், சிலது பொய்யா இருக்கலாம். ஏன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை வந்து நீங்க திசை திருப்பாதீங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஆல்ரெடி அவங்க ரைட் ட்ராக்ல இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க சின்ன சின்ன விஷயத்த வந்து நம்ம வேற மாதிரி இப்படி இருந்திருக்குமோ அப்படி இருந்திருக்குமோ, அவங்க பொண்டாட்டி அழுகுற மாதிரி நடிக்கிறாங்க, அவங்க மேல எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஏதோ சொத்துக்காக போட்டு தள்ளிட்டாங்க, ஃபர்ஸ்ட் அவங்க பொண்டாட்டியை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி அவங்கள இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பாருங்க அப்படின்னு நிறைய கமெண்ட் எல்லாம் நான் படிச்சு பார்த்தேன். தயவு செய்து அந்த கோணத்துல எடுத்துட்டு போவாதீங்க. ஏன்னா அவங்க நீங்க போலீஸ், நீங்க இந்த கொலை பண்ணவங்களை பிடிக்கலன்னா நீங்க போலீஸ்க்கே லாக்கி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஆர்ப்பாட்டத்தோட கத்த மாட்டாங்க. அந்த பயம் இருக்கும், சரிங்களா? போலீஸ்கிட்ட டைரக்டா போய் நின்று யாரும் பேச மாட்டாங்க. தவறான இதை வந்து ரூமரை கிளப்பி விடாதீங்க, சரிங்களா? ஏன்னா ஆல்ரெடி போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ரைட்டான, ஆல்ரெடி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு 5 தனிப்படை அமைச்சு சைபர் கிரைம் மூலியமாகவும் டாக் ஸ்குவாட் மூலியமாகவும் இன்வெஸ்டிகேஷன் மூலியமாகவும் தமிழ்நாடு முழுவதும் செக் போஸ்ட்ல இருந்து டோல்கேட்ல இருந்து ஹோட்டல்ஸ்ல இருந்து எல்லா இடத்துலையும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி எப்படியாவது அந்த குற்றவாளிகளை கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட அவங்க, ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்கு, அந்த அளவுக்கு அவங்களுக்கு மன அழுத்தம் இருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு சிட்டிக்குள்ள நடந்திருக்கிற ஒரு கிராமம், ஒரு நம்ம 4 3 4 சிட்டி சென்டரில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா அப்போ போலீஸுக்கே ஒரு சேலஞ்சிங்கான ஜாப் தான். கண்டிப்பாக குற்றவாளி அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அவங்க நல்ல ட்ராக்ல போயிட்டு இருக்காங்க. நீங்கள் ட்ராக்கை மாற்றி விட்டுட்டீங்கன்னு வச்சுங்களேன், போகிற ட்ராக்கு குற்றவாளி அங்கே தான் இருப்பான், அவனை விட்டுருவாங்க. இங்கே சும்மா போயிட்டு நம்ம தேடிட்டே இருப்போம். சரிங்களா? அந்த படத்துல இன்வெஸ்டிகேஷன் அந்த மாதிரி நடக்கும். ஏன்னா கொலை குற்றவாளி தொடர்ச்சியா ஹைவே ரோட்ல இருக்கக்கூடிய வீடுகளை நோக்கி அந்த குற்றவாளிகள் அந்த வீட்டுக்குள்ள போய் காது கை எங்க நகை எங்க பாக்குறாங்களோ அந்த இடத்துல கத்தியால வெட்டிடுவாங்க. உயிர் ஒரு உயிர் போகுதுன்னு கூட நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை நகை, அவ்வளவுதான். வெட்டி போட்டு கொலை பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிட்டு அவங்க ஊருக்கு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நடந்த கொலைகளை அந்த அளவுக்கு அந்த படத்துல, அந்த தீவிர விசாரணை படத்துல வந்து அவ்வளோ அழகாக இன்வெஸ்டிகேஷனை பண்ணி அந்த குற்றவாளிகள்லாம் கண்டுபிடிப்பாங்க. சரிங்களா? அதே முறையில தான் இன்னைக்கு ஹைவே ரோட்ல இல்லை, அதுவும் தோட்டத்து வீட்டை, அதுவும் பண்ணை வீட்டை சார்ந்து பண்ணை வீட்டில் வசிக்கக்கூடிய தனிமையில் இருக்கக்கூடிய தம்பதிகளை டார்கெட் பண்றாங்க. இது உடனே நடந்த விஷயமா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இது ரொம்ப நாளா இவங்க அந்த வீட்டில் எத்தனை பேர் வசிக்கிறாங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்றது பார்த்து தான் உள்ள வந்திருக்கிறாங்க. என்ன இந்த செந்தில்குமார் அன்னைக்குன்ற நாள் அடிஷ்னலா ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா உள்ள இருக்கிறத இவங்களுக்கு தெரியாம போயிருக்கு. பாவம் இவரும் வந்து அந்த இதுல வந்து மாட்டிக்கிட்டு அவரும் இறந்து போயிட்டார். இப்போ இந்த கோணத்துல நாங்க இன்வெஸ்டிகேஷன், நான் பர்சனலா போய் அந்த பார்த்த இடத்துல இருந்து நைட்டு 12 மணிக்கு இந்த கொலை நடந்திருக்கு. 12ல இருந்து ஒரு 2 மணிக்குள்ள அந்த சரௌண்டிங்ல இருந்து அவங்க எஸ்கேப் ஆயிருக்கணும். ஏன்னா அங்க தங்குறதுக்கு 100% வாய்ப்பே கிடையாது. ஸோ அந்த தோட்டத்துல, அதுவும் அந்த ஒத்த வழி பாதை, நீங்க எப்படி வந்தாலும் சரி, நீங்க அந்த வீட்டுல இருந்து வெளியே நீங்க வரணும்னா ஒரு அரை கிலோமீட்டருக்கு வந்தாதான் அது ஒரு தார் ரோடு கிடைக்கும். அந்த தார் ரோடு கூட ஒத்த வழி பாதை தான். அந்த ஒத்த வழி பாதை வழியில நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 2-3 இடம் சந்து மாதிரி இருக்கும். அந்த சந்தில ஓடினா கூட யார் எப்படி தப்பிச்சான்னு கூட தெரியாது. ஒண்ணு, நம்ம அவங்க வீட்டுல இருந்து வெளியே வந்த பிறகு நீங்க லெஃப்ட் எடுத்து கார்னருக்கு வந்தீங்கன்னா வழி போகக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்து கார்னர்ல ஒரு பெரிய பங்களா இருக்கு. அங்க சிசிடிவி கேமரா இருக்கு. அந்த வழியில போயிருந்தா கண்டிப்பா அந்த சிசிடிவி கேமராவில் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா அந்த ரூட்டை அவங்க எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அங்க சிசிடிவி கேமரா இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். அந்த ரூட்டை கண்டிப்பா அவங்க எடுத்திருக்க மாட்டாங்க. இல்ல நெக்ஸ்ட் வழி பாதை அவங்க பார்த்து அந்த அடுத்த வழியில அவங்க போயிருந்தா கூட அங்கிருந்து அவங்க எப்படி தப்பிச்சு போனாலும் அங்க அழகுமலை ரூட்ல நீங்க வந்தீங்கன்னா கூட ஏதாவது ஒரு வீட்டுல 100% அங்கும் கேமரா ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்கும். அங்கேயும் அவங்க மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை சார்ந்து நான் சொல்ல வர்றது ஒரு ஐடியாலஜியா என்ன சொல்றேன்னா, அவங்க எந்த ரூட்டை எடுத்திருந்தாலும் ஒரு 2 கிலோமீட்டருக்கு அவங்க சிசிடிவி கேமராவில் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா 4 கிலோமீட்டர் தாண்டி அவங்க வெளியே வந்துட்டாங்கன்னா ஏதாவது ஒரு சிசிடிவில கண்டிப்பா அவங்க மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்னு bypass highway road, Palladam road, Trichy Karur road, இல்லைன்னா காங்கேயம் ரோடு, இந்த ரோட்ல ஏதாவது ரூட்ல கண்டிப்பா மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லையா தாராபுரம், நீங்க அவினாசிபாளையம், தாராபுரம், கோயில்வெளி, அப்புறமா திருப்பூர் இந்த ஜங்ஷன்ல இவங்க எங்க வேணாலும் மாற்றுறதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு. இல்ல நீங்க இந்த பக்கம் எடுத்துக்கினீங்கன்னா அவினாசி பக்கம் வந்துட்டா பைபாஸ் சேலம் இந்த மாதிரி கோயம்புத்தூர் ரூட்ல இவங்க எங்க வேணாலும் அகப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை சார்ந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஆல்ரெடி இந்த நான் சொன்ன இத்தனை பிளேஸ்லயும் ஆல்ரெடி ரொம்ப டைட்டா செக்கிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. டூ வீலர்ஸ் ஆகட்டும் இல்லை கார் ஆகட்டும் எல்லாம் ரொம்ப சீரியஸாக செக்கிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை சார்ந்து தான் இன்னைக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட் அந்த அளவுக்கு சீரியஸா சிவியரா வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்க. ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் இன்னைக்கு அவங்க வீட்டுக்கிட்ட தான் இருந்தாங்க. அவங்க தோட்டம் ஃபுல்லா ஒரு குச்சியை வச்சுக்கின்னு ஃபுல்லா ஏதாவது ஒரு சின்ன தடயம் கிடைக்குமா அப்படின்னு அந்த அளவுக்கு உன்னிப்பா மைனோரா போய் தேடி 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 பார்த்துட்டு இருந்தாங்க, ஏதாவது கிடைக்குமா அந்த இடத்துலன்னு. அந்த அளவுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் மழை பெஞ்சிட்டே இருக்கு. அந்த மழையில கூட பொருள்படுத்தாம போலீஸ்காரர் அந்த ஷூ அந்த பூட்டு அவங்க அவங்க போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா அந்த அளவுக்கு நனைஞ்சு போய் பாவம் தன்னோட வேலைகளில் வந்து மும்முரமா வந்து தன்னோட ஆர்வத்தை காமிச்சிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே அந்த போலீஸ்காரருக்கு எல்லாருக்குமே மிக்க நன்றியை நான் தெரிவிச்சுக்கணும். ஏன்னா இந்த அளவுக்கு அவங்க உழைச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா தன்னோட சிட்டிக்குள்ள நடந்த தன்னோட லிமிட்டுக்குள்ள நடந்த, ஏன்னா 3 லிமிட்டுக்கு வருது, பல்லடம், அவினாசி, திருப்பூர், இந்த 3 டிவிஷன்லயும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஏன்னா அது சென்ட்ரல் லொகேஷன்றதுனால 3 பேருமே பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஸோ ஏன்னா மேல் டிபார்ட்மெண்ட் உயர் அதிகாரில இருந்து எல்லாருமே அந்த அளவுக்கு ப்ரெஷர் போட்டிருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இவங்களோட ஹார்ட் ஒர்க்கில் குற்றவாளி இன்னும் 24 ஹவர்ஸ்க்குள்ள கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதில் ஒரு குற்றவாளி இப்போதைக்கு ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. அந்த குற்றவாளி யாருன்னா பாலமுருகன். அவங்களோட குடும்பத்தோட அந்த தோட்டத்து வீட்டில் வேலை செய்துட்டு இருந்தாரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி. ஸோ அப்பப்போ புருஷன் பொண்டாட்டிக்கு 2 பேருக்குமே சண்டை வருமா. அதை பார்த்த அந்த ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் இவங்க 2 பேரும் அந்த சண்டையிலே இருக்கிறாங்க. இவங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இவங்களுக்கு சண்டை இருந்திருக்குது. பாலமுருகனுக்கு வந்து அவரோட என்ன சொல்றது நடத்த சரியில்லாம சில தவறான விஷயங்கள்லாம் பண்றாரு அப்படின்னு 2 பேருக்கும் புருஷன் பொண்டாட்டிக்கு 2 பேருக்கும் சண்டை இருந்திருக்கு. ஸோ இதை பார்த்துட்டு இருந்த அப்பா அம்மா இவங்க 2 பேருமே ஒரு வாட்டி வார்னிங் கொடுத்துக்கிறாங்க, 2 வாட்டி வார்னிங் கொடுத்துருக்காங்க. இவங்க கேட்குற மாதிரி இல்லை. உடனே என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு மேலே இந்த மாதிரி பிரச்சனைலாம் எங்கள் வீட்டுக்கு வேண்டாம், நீங்கள் காலி பண்ணிக்கிங்க, எனக்கு வந்து சம்பளம் கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சம்பளத்தை கொடுத்து இவங்களை ராமநாதபுரத்துக்கே ரிட்டர்ன் அமைச்சிருக்கிறாங்க. ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல சாயல்குடின்ற ஒரு கிராமத்தில் வசிக்கும் இந்த பாலமுருகனை வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணி ஒரு சந்தேக கோணத்துல அவன் இந்த மாதிரி பண்ணியிருப்பானோ அப்படின்னு ஒரு கோணத்துல இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு கோணத்துல எப்படி நடந்துட்டு இருக்குன்னா, அந்த தோட்டத்துல எத்தனை பேர் வேலை பண்ணாங்க, எத்தனை இந்த லாஸ்ட் 1 இயர்ல எத்தனை பேர் வேலை பண்ணாங்க, எத்தனை பேர் வந்து போனாங்க, எத்தனை பேர் இப்ப கரண்ட்லி வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு ஒட்டுமொத்த லிஸ்டையும் எடுத்து ஸோ டோட்டலா அவங்கள இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த ஊருக்குள்ள யாரெல்லாம் கெஸ்டா வந்தாங்க, யாரெல்லாம் கெஸ்டா போனாங்க, அந்த வீட்டுக்கு எத்தனை பேர் இந்த ஒரு வருஷமா சொந்த பந்தம் வந்து பார்த்து பேசிட்டு விசாரிச்சுட்டு போனாங்க, இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்டிகேஷன் கோணத்திலையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன் ஃபேமிலியோட இன்வெஸ்டிகேஷன் இன்ட்ராகேஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த கொலை வந்து 8 பவுன் நகைக்காக செய்யப்பட்டது அல்ல. இந்த கொலை வந்து ஒரு மொபைல் ஃபோனுக்காக கொலை செய்யப்பட்டது அல்ல. இந்த கொலையை வந்து ஒரு பணத்துக்காக இந்த கொலையை செய்யப்பட்டது அல்ல. இது முழுக்க முழுக்க ஏதோ ஒரு பெரிய மோட்டிவ்ல இந்த கொலை செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த 3 பேரையும் தாக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் யாரோ ஒரு கொள்ளைக்காரனோ இல்லை கொள்ளை அடிக்க போறனோ இல்லை பணத்துக்காகவோ இல்லை நகைக்காக போனா கூட அடிச்சிருவாங்க, கை காலை ஒடிச்சிடுவாங்க, ஏதோ தள்ளி விட்டுட்டு ஓடிடுவாங்க. ஆனா இந்த அளவுக்கு தீவிரமா அடிச்சு கொலை பண்ணணும், அவங்க உயிர் போற அளவுக்கு தாக்கப்படணும் அப்படின்னா இது ஒரு அரக்கனால தான் முடியும். இந்த அரக்கனுங்க யாருன்னா இந்த வெளி மாநிலத்திலிருந்து வேலை செய்யறாங்க இல்லையா, இவங்களால தான் இந்த மாதிரி ஒரு வேலையை செய்ய முடியும். ஆனா ஒரு கோணத்துல பார்த்தா இந்த வேலையை இதுக்காக தான் பண்ணாங்களா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு கொஸ்டின் மார்க். ஸோ ஒரு நகை ஒரு 100 சவரன் 50 சவரன் நகை திருடிட்டு போனா இதை பண்ணலாம். ஆனா அங்க எதுவுமே இல்லை, அது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அந்த வீட்டுல எதுவுமே இல்லைன்னு தெளிவா தெரிஞ்சிருக்கு. பீரோல ஒண்ணுமே இல்லை, இவ்வளவுதான் இருந்திருக்கு அப்படின்னு அதுவும் சந்தேக கோணத்துல அவங்க மனைவி வந்து சொல்லியிருக்கிறாங்க. கவிதா வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு 8 பவுன் நகை காணா, ஒரு போனை காணா அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இங்கதான் ஒரு கொஸ்டின் மார்க். பட் இவங்க பக்கமும் நோக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க அப்பா அம்மாவை மட்டும் தாக்கியிருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாக்கா அவங்க தனியா இருக்கும் போதே தாக்கியிருக்கலாம். கணவன் கரெக்டா அங்கிருந்து கோயம்புத்தூர்ல இருந்து அவர் இங்க வர்ற நேரத்துக்கும் அன்னைக்கு நைட்டு வந்து தாக்குறதுக்கும் என்ன காரணம்? இது வந்து எங்கேயோ ஒரு இடத்துல உதைக்குதுன்னு அர்த்தம். இது வந்து நிலத்தகரால ஏதாவது சொத்து தகராறுனால இந்த பிரச்சனை நடந்திருக்கா, இல்ல கவிதாவுக்கும் அவங்க கணவன் செந்தில்குமாருக்கும் ஏதாவது ஆல்ரெடி சொத்து தகராறு பிரச்சனை போயிட்டு இருக்கா, தெளிவா தெரியல. இதுக்கு மேல போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ண பிறகுதான் இந்த கொலையோட நோக்கங்கள், மோட்டிவ் என்னன்றதை வந்து பொதுமக்களுக்கு அடுத்த ஆய்வு கட்டையில வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. பட் இப்போ வரைக்கும் police postmortem report most probably நாளைக்கு கிடைச்சிடும். நாளைக்கு கிடைச்ச பிறகு இது எப்படியெல்லாம் இந்த கொலை செய்யப்பட்டாங்க அப்படின்றத வந்து ஃபுல் டீட்டெயில் ரிப்போர்ட்டோட உங்களுக்கு கிடைச்சிடும். இது ஃபர்ஸ்ட் வீடியோ தான். பார்ட் 2 வீடியோ கண்டிப்பாக இன்னும் மொத்த டீட்டெயில்ஸை நான் சேகரித்து எங்களுக்கு கிடைச்சிருக்கிற இந்த ஒரிஜினல் சோர்ஸை வச்சு, அதுவும் நாங்கள் லைவாக போய் அங்கே ஷூட் பண்ணி அங்கே நடந்த பிரச்சனையை டைரெக்டாக சோர்ஸை கலெக்ட் பண்ணி கொடுத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ. ஸோ இதில் இன்னும் நிறைய ட்விஸ்ட் இருக்குது. இன்னும் காவல் அதிகாரிகள் நிறைய வேலை செய்துட்டு இருக்கிறாங்க. ஏன் இந்த வீடியோ போஸ்ட் பண்ண அடுத்த செகண்ட் குற்றவாளிகள் பிடிக்கப்பட்டார், அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க அப்படின்னு வீடியோ வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு மும்முரமாக வேலை நடந்துட்டு இருக்கு. ஸோ இதோட ஃபுல் டீட்டெயில்ஸாக இரண்டாம் பாகம் பார்ட் 2 வீடியோவில் எப்படி இந்த குற்றவாளிகளை பிடிச்சாங்க, எங்கே பிடிச்சாங்க அப்படின்ற டீட்டெயிலையும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் தெரிவிக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்த வரைக்கும் போகாம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்க உங்களோட அப்பா அம்மாவை நீங்க பாதுகாப்பாக பார்த்துக்கணும்னா நான் சொன்ன மாதிரி ஃபெசிலிட்டி எல்லாம் பண்ணி கொடுத்து அப்பா அம்மாவை கடைசி வரைக்கும் கூட வச்சு பார்த்துக்குங்க. அப்படி முடியலையா தோட்ட வீட்டில் தான் அவங்கள வச்சு பார்த்துக்கணும். உங்க வீட்டில் உங்களால நிம்மதியாக இருக்க முடியல அப்படின்னா தோட்டத்தில் அவங்களுக்கு வேணுன்ற ஃபெசிலிட்டி எல்லாம் பண்ணி கொடுத்து பாதுகாப்பு வளையத்தெல்லாம் போட்டு அங்கே ஒரு 5-6 பேரை வேலைக்கு வச்சு அவங்கள பாதுகாப்பாக அவங்களோட டேட்டா டீட்டெயில்ஸு, அவங்களோட டாக்குமெண்ட்ஸு, அவங்களோட ஃபுல் என்ன சொல்றது, ஆதார் கார்டு, பேன் கார்டு, அவங்க சொந்த பந்தம் யாராவது எல்லாத்தையும் டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்கள வேலைக்கு சேர்த்து சேஃப்டியாக வைங்க. நாளைக்கு எது ஒன்று நடந்தாலும் நீங்கள் தான் காரணமாக ஆக முடியுமே தவிர பொதுமக்களும் ஆகட்டும், இல்லை போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், இல்லை அரசாங்கம் ஆகட்டும் இதுக்கு பொறுப்பு கிடையாது. நாம் எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கிறோமோ அவ்வளவும் அரசாங்கம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பண்ணுற தப்பெல்லாம் நம்ம பண்ணிட்டு பழியை தூக்கி அரசாங்கத்தை மேலே போட்டாக்கா எந்த விதத்தில் நம்ம ப்ளேம் பண்ணுறது அப்படின்றது தெரியல. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இங்கே நடந்த இந்த 3 கொடூர கொலையை பார்த்து இன்னைக்கு வேற வேற கட்சிங்கெல்லாம் வந்து அதை வச்சு அரசியல் தான் செய்கிறாங்களே தவிர அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் சொல்ல விரும்பல. அந்த குடும்பம் ஐயோ இப்படி ஆயிடுச்சா அப்படின்னு யாரும் வருத்தம் தெரிவிக்கிறதுக்கு முன்ன வரல. அவங்களோட குறைகளை தான் சொல்றாங்களே தவிர அந்த குறைக்கு ஒரு சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்றதுக்கு யாருக்கும் வாய்ப்பு இல்லை. எனிவே, அடுத்த வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே. நன்றி, வணக்கம்.